வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த நாள் உள்ளபடியே உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நாளா இருக்க போகுது. காரணம், நம்முடைய பிரம்மஞான தர்மசாலையினுடைய நிறுவனர், தட்சிணகாளி அறக்கட்டளையினுடைய நிறுவனர் சுவாமி அரமிகு அடிகளார் அவருடைய தலைமையில நாம திருவண்ணாமலை நோக்கி போயிட்டு இருக்கோம். அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு அரோகரா. உங்களுக்கு தெரியும், இந்த பேரண்டத்துல ஒளிச்சுடராக, தீபச்சுடராக, அறிவுச்சுடராக, பேரறிவு சுடராக, பெருஞ்சுடராக, அருள் ஞான சுடராக, அருள் சுடராக, அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய ஒரு தலம். பஞ்சபூத தலங்கள்லேயே மிக உயர்ந்ததாக போற்றப்படும். நினைத்தாலே முக்தி, நினைத்தாலே இறை ஆற்றல், நினைத்தாலே பேராற்றல் தரக்கூடிய ஒரு இடம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த தலம் அண்ணாமலை, திருவண்ணாமலை கோயிலுக்காக நாம் போயிட்டு இருக்கிறோம். அது ரொம்ப முக்கியமாக கார்த்திகை இந்த மாதத்தில் நாம் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப பெருமை. அதில் நம்ம அரமிகு அடிகளார் சுவாமி தலைமையில் போயிட்டு இருக்கோம். அவர் ஏன் இதை சொல்றேன்னா உங்களுக்குலாம் தெரியும், உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், தெல்ல தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே என்று சொல்லுவார் திருமூலர். இந்த உடலுக்குள்ள இருக்கிற மணி விளக்காக இருக்கக்கூடியவர் தான் அந்த பிரபஞ்சத்தை இயக்குகிற நம்முடைய நடவரசு ஒளியரசாக இருக்கக்கூடிய சிவபெருமான். அவர் ஒளியாக இருக்கக்கூடிய ஓங்கு புகழ் பெற்ற அந்த மலை திருவண்ணாமலை. அந்த மலையினுடைய திருவடிக்கு வணங்குவதற்காக நாம் சுவாமி அரமிகு அடிகளாருடைய தலைமையில போறோம். இப்ப மகிழ்ச்சியா எல்லாரும் சொல்லுங்க, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு. பயணம் வெல்லட்டும். வாழ்த்துக்கள்.